வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ஏற்கனவே ராசியை பற்றின முழு விவரங்களையும் பார்த்தாச்சு. அதாவது ஒவ்வொரு ராசிக்குமே என்ன மாதிரியான குணாதிசயங்கள் இருக்கும், எந்த மாதிரியான வாழ்க்கை அமைப்பு இருக்கும், என்ன மாதிரியான உறவு முறைகள் இருக்கும் அப்படின்னு விளக்கமாகவே பார்த்தாச்சு. அதே போல் லக்ன விவரங்களையும் பார்த்தாச்சு. ராசி அமைப்பை போலவே லக்னத்திற்கும் ஒவ்வொரு விஷயங்களும் எப்படி இருக்கும் அப்படின்னு தனித்தனியாகவே சொல்லியிருக்கும். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். இனி ராசி மற்றும் லக்னம் இது ரெண்டும் சேர்ந்த அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஒரு குறிப்பிட்ட லக்னம் மற்றும் ராசியாக ஒரு மனிதருக்கு அமைந்து வரும் பொழுது அவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி சில விளக்கங்களை ஜோதிடத்தில் பொதுவாக சொல்ல முடியும். இனி அந்த விஷயங்களை பற்றி தொடர்ச்சியாக பார்க்கலாம். பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை கவனத்தில் வச்சுக்கோங்க. எப்பவும் சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். இங்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் முழுமையாக உங்களுக்கு பொருந்தணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா ஒரு மனிதனை பற்றி அவங்களுடைய சுய ஜாதகம் மட்டும்தான் முழுமையான விஷயங்களை சொல்ல முடியும். மற்ற விஷயங்கள் எல்லாமே ஒரு பொதுவான அமைப்பு கொண்டது தான். இங்கு சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் கிராஸ் பண்ணி வருவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் சில அனுபவங்களாகவும் உணர்வுபூர்வமான விஷயங்களாகவும் பெற முடியும். அதே போல் ராசி முக்கியமாக இல்லை லக்னம் முக்கியமாக அப்படின்னாலும் குழப்பிக்க வேண்டாம். ராசி லக்னம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஐடென்டிட்டி மட்டும்தான். ஜோதிட பலன்கள் எடுக்கிறதுக்காக பொதுவாக தெரிஞ்சிக்க வேண்டிய சில விஷயங்கள் அவ்வளோதான். மற்றபடி ஒன்பது கிரகங்கள், பன்னிரெண்டு கட்டம், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் கொண்ட ஒரு அமைப்பு தான் நமக்கு முழுமையாக முக்கியம். அதுதான் ஒவ்வொரு செகண்டும் நமக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் தீர்மானிக்கிறது. அதனால் ராசி முக்கியமா இல்லை லக்னம் முக்கியமா அப்படின்னாலும் குழப்பிக்காதீங்க. நம்ம யாருன்னு கேட்டால் நம்மளுடைய பேரை எப்படி ஒரு அடையாளமாக சொல்கிறோமோ அந்த மாதிரி தான் நம்மளுடைய சுய ஜாதகத்திற்கு அடையாளமாக இந்த ராசியும் லக்னமும் அமைந்து வருது. மற்றபடி இங்கே எல்லாமே முக்கியம் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. கும்பராசி மகர லக்னம். இந்த கும்பராசி மகர லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்க நல்ல ஒரு ஆக்டிவான பர்சனாக இருப்பாங்க, நல்ல ஒரு அட்ராக்டிவான பர்சனாக இருப்பாங்க. இவங்க வந்து ஒரு நல்ல செயல் வீரர்கள் மட்டுமல்ல, நல்ல ஒரு வாய்ச்சொல் வீரர்களும் கூட. அதாவது இவங்களுக்கு காரியத்தால் காரியம் சாதிக்கக்கூடிய திறமை மட்டுமல்ல, பேச்சாலையும் பல காரியங்களை சாதிக்கக்கூடிய திறமை இருக்கும். இவங்க நினச்சாங்கன்னா ஒரு இல்லாத விஷயத்தை இருக்கிறதாகவும் போர்ட்ரேட் பண்ண முடியும், இருக்கிற விஷயத்தை இல்லாததாகவும் போர்ட்ரேட் பண்ண முடியும். ஏன்னா இவங்களுக்கு இந்த பேச்சாற்றல் மட்டுமல்ல, பேச்சில் வசீகரத்தன்மையும் இவங்களுக்கு வேலை செய்யும். ஸோ இயற்கையாகவே வந்து இவங்க நல்ல ஒரு அட்ராக்டிவான பர்சன். அதே நேரம் இவங்க நல்ல ஒரு செயல் வீரர்கள், காரியவாதிகளாக இருப்பாங்க. பிடிவாதம் இவங்களுடைய உடன் பிறந்த குணமாக இருக்கும். இவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை மட்டும்தான் செய்வாங்க. இவங்க வந்து மற்றவங்களுடைய சொல்லுக்கு கட்டுப்படக்கூடியவங்க அல்ல.
அதனாலேயே கொஞ்சம் முரட்டு சுபாவம் உடையவங்க, பிடிவாதக்காரங்க அப்படின்னு மற்றவங்ககிட்ட வந்து பேர் வாங்கவும் செய்வாங்க. பட் அதெல்லாம் பெருசாக இவங்க காதில் வாங்கிக்க மாட்டாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க என்ன நினைக்கிறாங்களோ அது மட்டும்தான் சரி. இவங்களுக்கு சரின்னு தோன்ற விஷயங்களை யாருக்கும் எதற்கும் பயப்படாமல் துணிஞ்சு செயல்படக்கூடியவங்க. இவங்களுக்கு சரியில்லை அப்படிங்கிற பட்சத்தில் அது எப்பேற்பட்ட விஷயமாக இருந்தாலும் அதை கண்டுகொள்ள மாட்டாங்க. இவங்களை ஒரு விதமான வைராக்கியம் மிக்கவர்கள் அப்படின்னு சொல்லலாம். எப்படி பார்த்தாலும் பிடிவாதம் அப்படிங்கிறது உங்களுடைய உடன் பிறந்த குணமாக இருக்கும். இவங்க நினச்சதை சாதிக்கக்கூடியவங்க. அதே போல் இவங்ககிட்ட இயற்கையாகவே ஒரு இன்ட்யூஷன் பவர் அப்படிங்கிறது வேலை செய்யும். எப்போவுமே எதிர்காலம் குறித்து யோசிச்சுக்கிட்டே இருக்கக்கூடியவங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் சிம்பிளாக சொன்னால் இறந்த காலம் அப்படிங்கிறதும் தேவையில்லை, நிகழ்காலம் அப்படிங்கிறதும் தேவையில்லை. நாளைக்கு எப்படி இருக்கும், அடுத்தது என்ன நடக்கும், என்னெல்லாம் செய்யலாம் இப்படிங்கிறத பற்றின யோசனைகள் தான் இவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். ஆனாலேயே திட்டங்கள் வகுத்து செயல்படக்கூடியதில் திறமை பெற்றவங்களாக இருப்பாங்க. இவங்ககிட்ட எப்போவுமே ஒரு பிளானிங் அண்ட் எக்ஸிக்யூஷன் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். எப்போவுமே வந்து நிறையா பேக்கப் பிளான்ஸ் வச்சுருப்பாங்க. ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா கூட முன்கூட்டியே என்ன செய்யணும், யார் யார்கிட்ட என்ன பார்க்கணும், எப்படி பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் யோசித்து செயல்படக்கூடியவங்களாகவே இருப்பாங்க. ஸோ எப்போவுமே அடுத்தது என்ன அப்படிங்கிற யோசனைகளுக்குள்ளே இவங்க ஆழ்ந்து இருப்பாங்க. அதே போல் இவங்க வந்து ரொம்பவுமே எக்ஸ்ப்ரெசிவ். பொதுவாக கும்பராசி அப்படின்னாலே ரொம்பவுமே ரகசியமானவங்க, வினோதமானவங்க அப்படின்னாலும் சொல்லுவாங்க. பட் உண்மையில் அது வந்து முழுவதுமாக கிடையாது. அதாவது அவங்க ரகசியமானவங்க தான். பட் எல்லாத்துலேயுமே அவங்க ரகசியமானவங்களாக இருப்பாங்க அப்படிங்கிறது கிடையாது. உண்மையை சொல்லணும் அப்படின்னா கும்பராசிக்காரங்க தான் இருக்கிறதுலே வந்து ரொம்பவுமே எக்ஸ்ப்ரெசிவ். அவங்கக்கிட்ட ஒரு விஷயம் போகுது அப்படின்னா அது கண்டிப்பாக நாலு பேர்கிட்ட போய் சேர்ந்துடும். அந்தளவுக்கு கும்பராசிக்காரங்க ரொம்பவுமே எக்ஸ்ப்ரெசிவ் தான். அவ்வளோ சீக்கிரம் எதையுமே மனசில் போட்டு அடக்கி வச்சுக்கிறவங்க அல்ல. ஆனாலும் அவங்கக்கிட்ட வந்து ஒரு ரகசிய குணம் அப்படிங்கிறது இருக்கும். அதாவது ரகசியம் அப்படிங்கிறது அவங்க பேசுகிறது மேலோட்டமாக ஏதோ ஒரு விஷயமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அதுக்குண்டான உள் அர்த்தம் அப்படிங்கிறது வேறு. ஸோ அது வந்து டைரெக்டாக யாருக்கும் புரியாது. அதான் முன்னாடியே சொன்னோம், இவங்ககிட்ட எப்போவுமே ஒரு பிளானிங் அண்ட் எக்ஸிக்யூஷன் தான் இருக்கும். இவங்க எப்போவுமே அடுத்தது என்ன அப்படிங்கிற இலக்கை நோக்கியே செயல்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் இந்த ரகசிய மனப்பான்மை அப்படிங்கிறது. அதில் இந்த கும்பராசி மகர லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்களுக்கும் ரகசிய மனப்பான்மையோடு இருப்பாங்க. பட் இருந்தாலும் இவங்க வந்து ரொம்பவுமே எக்ஸ்ப்ரெசிவ். இவங்ககிட்ட ஒரு விஷயம் போயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதை நாலு பேருக்கு போய் சேர்ந்துடும். தற்பெருமை பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. தன்னை பற்றி பேசாமல் இவங்களால் இருக்கவே முடியாது. அதே போல் இவங்க வந்து கொஞ்சம் சுயநலம் மிக்கவங்க தான். தனக்கு மிஞ்சின பிறகு தான் தானமும் தர்மமும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் என்ன தான் இவங்க தான தர்மங்களே ஈடுபட்டு வந்தாலும் கூட அதுலேயும் ஒரு சுயநலம் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். எப்போவுமே தற்சார்பு வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்க தன்னை பற்றி தான் அதிகமான சிந்தனைகள் இருக்கும்.
எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் தனக்கு, தன்னுடைய குடும்பத்திற்கு, தன்னை சார்ந்தவங்களுக்கு அப்படின்னு தான் இவங்க யோசிப்பாங்களே அல்லாமல் மற்றவங்களுக்காக பொதுவாக அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இவங்ககிட்ட எதிர்பார்க்கவே முடியாது. முதல்ல தனக்கு, அதுக்கு பிறகு மிச்சம் மீதி இருந்தால் அடுத்தவங்களுக்கு பார்க்கலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் இருப்பாங்க. தன்னையும் தன் குடும்பத்தையும் முதன்மைப்படுத்தக்கூடியவங்களாக இருப்பாங்க. எந்த இடத்துலையுமே எப்பேற்பட்ட சூழ்நிலையுமே தன்னையும் விட்டு கொடுக்காதவங்க, தன் குடும்பத்தையும் விட்டு கொடுக்காதவங்க. வேறா சொல்லணும்னா கும்பராசி மகர லக்னத்தில் பிறக்கிறவங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில் பற்றுதல் அப்படிங்கிறது அதிகம். பற்றுதல் அப்படின்னா அளவுக்கு அதிகமான பற்றுதல், கண்மூடித்தனமான பற்றுதல் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய மொத்த வாழ்க்கையே பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பத்துக்குள்ளே தான் அடங்கும். இவங்க ஒவ்வொரு க்ஷணமும் கஷ்டப்படுறதும் இந்த குடும்பத்துக்காகத்தான் இருக்கும். குடும்பத்துக்காக மாடா உழைச்சி தேஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்கெல்லாம் இந்த கும்பராசி மகர லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்களாகத்தான் இருப்பாங்க. உண்மையிலே குடும்பத்துக்காகவும் குடும்ப வாழ்க்கைக்காகவும் ரொம்பவுமே மெனக்கிடக்கூடியவங்க. சுய ஜாதகத்தில் சுப கிரகங்களுடைய அனுகிரகம் இருந்தது அப்படின்னா இவங்களுக்கு ஒரு நல்ல குடும்ப வாழ்க்கை அமைந்து மன திருப்தியோடு சந்தோஷத்தோடு வாழக்கூடிய அமைப்புகளை பெற்றிருப்பாங்க. அதாவது உங்களுக்கு காசு பணம் இருக்குதா, காரு பங்களா இருக்குதா, நல்லவங்க கெட்டவங்களா அப்படிங்கிறதெல்லாம் இந்த இருமை ஸ்தானங்கள் எதுவுமே வேலை செய்யாது. ஜாதகத்தில் கிரகங்களோட அமைப்பு சாதகமாக இருந்தது அப்படின்னா ஒரு நல்ல குடும்ப வாழ்க்கை அமைஞ்சு, அது மோசமான நபர்கள் கூட இருந்தாலும் கூட அது கூடயும் எப்படி நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு தெரிஞ்சு வச்சு அதுக்கு தகுந்த மாதிரி இவங்க ஒரு சௌகரியமான குடும்ப வாழ்க்கையை வாழ்ந்து வருவாங்க. அதாவது அங்கே வந்து இருமை ஸ்தானம் அப்படிங்கிறது வேலை செய்யாது. நல்லது கெட்டது சரி தப்பு அப்படிங்கிறதெல்லாம் அங்கே கணக்கு கிடையாது. அது எப்படி இருந்தாலும் சரி, கிரக அமைப்புகள் நல்லபடியாக இருந்ததுன்னா அது எல்லாம் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி இவங்க செட் ஆகிடுவாங்க, இவங்களுக்கு தகுந்த மாதிரி அதுவும் செட் ஆகிடும். அதே கிரக நிலைகள் சரியில்லை அப்படிங்கிற பட்சத்தில் இது அப்படியே ஆப்போசிட்டாக வேலை செய்யும். ஸோ குடும்ப வாழ்க்கைக்காக இயங்குவாங்க. குடும்ப வாழ்க்கையில் நிறைய ஏமாற்றங்கள், கசப்பான விஷயங்கள் அப்படிங்கிறது இருக்கும். கொடுத்து கிடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட அந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு அமையும். ஆனால் நிறைய பிரச்சனைகளும் பின்னாடி பார்த்திங்கன்னா வந்துக்கிட்டே இருக்கும். கண் கெட்டதுக்கு பிறகு சூரிய நமஸ்காரம் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் சரி நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணவும் செய்வாங்க. ஸோ இந்த மாதிரி சுய ஜாதக அடிப்படையில் இவங்களுடைய வாழ்க்கை நிலையில் மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். பட் ஜென்ரலாகவே இந்த இருமை ஸ்தானங்கள் அப்படிங்கிறது இவங்களுக்கு பெருசாக வேலை செய்கிறது. இவங்க எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அடாப்ட் ஆகக்கூடியவங்க தான். அல்லது இவங்களுக்கு தகுந்த மாதிரி இவங்களுடைய சூழ்நிலைகளும் அடாப்ட் ஆகிடும். பட் அதில் இவங்க நல்லபடியாக இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறது இவங்களுடைய ஜாதக அமைப்பை பொறுத்து ஏற்படும். அண்ட் பொதுவாகவே இந்த கும்பராசி மகர லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்களுக்கு பெரும்பாலான விஷயங்கள் எல்லாமே அமைஞ்சிரும், அவங்களோட ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடும். ஆனால் கொடுப்பினை அப்படிங்கிறது ரொம்பவுமே குறைவு. ஆசைப்பட்டது கிடைச்சாலும் கூட அதை அனுபவிக்கக்கூடிய கொடுப்பினை அப்படிங்கிறது பெரும்பாலும் கிடைக்கிறது இல்லை. லட்சியவாதிகளாக இருப்பாங்க, லட்சியத்தை அடைஞ்சிருவாங்க. ஆனால் அடைஞ்ச பிறகு அதில் இவங்க ஃபுல்ஃபில்லாக இருக்காங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருக்காது. உண்மையிலே இவங்க நினச்சதெல்லாம் கிடைச்சதுக்கு அப்புறம் தான் அதில் இருக்கக்கூடிய நல்லது கெட்டது என்ன அப்படிங்கிறதே இவங்க புரிஞ்சுப்பாங்க. அது வரைக்கும் இவங்களுக்கு புரியாது. இந்த மாதிரி கொஞ்சம் வினோதமான விஷயங்களை இவங்ககிட்ட எதிர்பார்க்கலாம். இவங்க வந்து விடாமுயற்சி உடையவங்க. ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இவங்களை பொறுத்த வரைக்கும் பிடிவாதம் இவங்களோட உடன் பிறந்த குணமாக இருக்கும். ஸோ இவங்க ஒரு விஷயத்த நினச்சிட்டாங்க அப்படின்னா அதிலேருந்து பின்வாங்க மாட்டாங்க. ஸோ இவங்ககிட்ட ஒரு விடாமுயற்சி, தீவிரத்தன்மை அப்படிங்கிறது இருக்கும். சொத்து சுகங்கள், வாகன விஷயங்கள்லாம் ஒரு அளவான ஈடுபாடுகளை காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதாவது ஈடுபாடுகள் அப்படிங்கிறது அளவாக இருக்கும், ஒரு எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். ஆனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் குடும்ப வாழ்க்கை தான் பிரதானம். ஸோ நல்ல ஒரு அன்பான குடும்பம், சொகுசான வாழ்க்கை வாழணும் அப்படிங்கிறதுல அதிக பிரியம் உடையவங்க. பொதுவாகவே இவங்களுக்கு நல்ல வசதி வாய்ப்புகளோடு வாழணும் அப்படிங்கிற எண்ணம் அதிகமாக இருக்கும். ஸோ சொத்து சுகங்கள் வகையில் ஈடுபாடுகள் அப்படிங்கிறது குறைவு, பட் எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். ஸோ ஒரு அளவான விஷயங்களை இதில் எதிர்பார்க்கலாம். ஜென்ரலாகவே இந்த சொத்து சுகங்கள், வாகன விஷயங்கள்லாம் ரொம்ப மோசமான விஷயங்கள் எதுவும் கொடுக்கறதில்ல. அதே நேரம் ரொம்ப பெருசாக எதையும் கொடுக்கறதில்ல அப்படின்னு சொல்லலாம். பொருளாதார வாழ்க்கையிலையும் ஈடுபாடுகள் காட்டக்கூடியவங்க தான். பெரும்பாலும் இவங்களுக்கு இந்த காசு பண சமாச்சாரங்களில் ஈடுபாடுகள் அப்படிங்கிறதும் அதிகமாக இருக்கும், எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறதும் அதிகமாக இருக்கும். ஏன்னா மற்றவங்க முன்னாடி தான் செழிப்பாக இருக்கிறோம் அப்படின்னு காட்டணும் அப்படிங்கிற ஆர்வம் அவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். ஸோ என்றைக்குமே தன்னை தாழ்த்தி காட்டக்கூடாது அப்படிங்கிறத தீவிரமாக இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த பொருளாதார வாழ்க்கையிலும் ஈடுபாடுகள் காட்டக்கூடியவங்க தான். பொருளாதார வாழ்க்கையில் ஒரு சில சாதகமான அமைப்புகள் அப்படிங்கிறதுமே உங்களுக்கு ஏற்படும். பட் இந்த பொருளாதார நிலைகளும் கூட ஒரு சீரான அமைப்புகளை எதிர்பார்க்கணும். ரொம்பவுமே மோசமான நிலைகள் அப்படிங்கிறதும் இருக்காது. அதுக்காக ரொம்பவுமே பெரிய விஷயங்களும் எதிர்பார்க்க முடியாது. எல்லாமே வந்து ஒரு அளவான அமைப்புகளை சீரான நிலைகளில் எதிர்பார்க்கலாம். பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்கள் இவங்களுக்கு ஈடுபாடுகள் சற்று குறைவாகவே இருக்கும். நார்மலாகவே வெளி விஷயங்களை இவங்க பெருசாக ஆர்வம் காட்ட மாட்டாங்க. அதாவது என்னதான் காரியவாதிகளாக இருந்தாலும் மற்றவங்களுக்காக செய்யக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவு தான். அதனால் வெளி விஷயங்கள், பொது விஷயங்கள், காரியங்கள் ஈடுபாடுகள் அப்படிங்கிறது இருக்கும். பட்டு அதில் பார்த்திங்கன்னா பட் அது வந்து தன்னுடைய தேவைக்கான விஷயங்களுக்காகத்தான் அமையும். ஸோ ஜென்ரலாக பார்க்கும்போது அளவான ஈடுபாடுகளை காட்டக்கூடியவங்க. அதே போல் அந்த ஆன்மீக ரீதியான விஷயங்கள் பொதுவாகவே இந்த கும்பராசி மகர லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்களுக்கு ஆன்மீக பற்று அப்படிங்கிறது இருக்கும்.
குறிப்பாக இது வந்து மாய வித்தைகள், மந்திர சாஸ்திரங்கள் போன்ற அமைப்புகளை எதிர்பார்ப்புகளை அதிகம் உண்டாக்கும். அதாவது பக்திக்கும் அப்பாற்பட்ட சில விஷயங்கள், காரியங்கள் சார்ந்த அமைப்புகளில் ஆன்மீக பாதைகளை இவங்க செயல்பட்டு வருவாங்க. ஆன்மீக வாழ்க்கையில் ஈடுபாடுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படும். பட் கொஞ்சம் வித்தியாசமான முறையில் அது இருக்கும். காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையில் அதிக ஆர்வம் காட்டக்கூடியவங்க. நிறைய சொன்ன மாதிரி இவங்க வந்து முழுக்க முழுக்க காரியவாதிகள் தான். எப்போவுமே அடுத்தது என்ன அப்படிங்கிற இலக்கை நோக்கியே செல்லக்கூடியவங்க. அதனால் எப்போவுமே தன்னை ஆக்டிவாக வைத்திருக்கக்கூடியவங்க. பட் இவங்களுடைய காரியங்கள் எப்போவுமே ஒரு தடை தாமதங்கள் அப்படிங்கிறது இருக்கும். சில சர்க்கிள்கள், ஏமாற்றங்கள் அப்படிங்கிறதும் இருக்கும். குறிப்பாக ஒரு ப்ளஸ் பார்க்குறாங்க அப்படின்னாலே அங்கே ஒரு மைனஸும் இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். அந்த மாதிரி தான் காரிய ரீதியான விஷயங்கள் அதிகமான ஏற்ற இறக்கங்களை பார்க்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஒரு சீரான நிலை அப்படிங்கிறது இருக்காது. அதனால் காரிய ரீதியான விஷயங்கள் உங்களுக்கு எப்போவுமே பொறுமை, நிதானம் அப்படிங்கிறது அதிகமாக தேவைப்படும். குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு இது ஒரு சாதகமான அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி குடும்பம் தான் இவங்களுடைய மொத்த உலகம் அப்படின்னு வாழக்கூடியவங்க. அந்த அளவுக்கு குடும்ப வாழ்க்கையில் பற்றுதல் அப்படிங்கிறது அதிகம். ஜென்ரலாகவே குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். பட் குடும்ப வாழ்க்கை அப்படின்னு வரும்பொழுது அதில் நிறைய ஏற்ற இறக்கங்கள் அப்படிங்கிறது இருக்கும். ஒரே சீரான வாழ்க்கை முறையை உங்களால் பார்க்க முடியாது. எப்படி உங்களுடைய காரியங்களில் ப்ளஸ் அப்படிங்கிறது ஒன்று இருந்தது அப்படின்னா மைனஸ் ஒன்று இருக்கும் அப்படின்னு சொல்லணும். அதே மாதிரி தான் உங்களுடைய குடும்ப வாழ்க்கை ஒரு நல்ல விஷயங்கள் பார்க்குறாங்க அப்படிங்கும்பொழுது அங்கே சில சங்கடங்களும் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த இருமைத்தன்மை அப்படிங்கிறது இவங்களுக்கு பெருசாக செயல்படாது. அதாவது இவங்க வந்து அதை வந்து பொருட்படுத்த மாட்டாங்க. பட் இவங்களோட வாழ்க்கையில் இந்த இருமைத்தன்மை அப்படிங்கிறது நிறைஞ்சே இருக்கும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் ஒரு பாசிட்டிவ் சைடுன்னு ஒன்று இருக்குது அப்படின்னா அதில் கண்டிப்பாக ஒரு நெகட்டிவ் சைடு அப்படின்னு ஒன்று இருந்தே தீரும். அது எப்படின்னா ஒரு பழமொழி இருக்குது, இருக்கும்போது அதோட அருமை தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் ஏதாவது ஒன்று நம்ம கூட இருக்குது அப்படின்னா அதை நம்ம புரிஞ்சுக்க மாட்டோம், முடியாது, அதுதான் பிரச்சனை. அந்த மாதிரி தான் இந்த கும்பராசி மகர லக்னக்காரங்களுக்கு இந்த இருமைத்தன்மை அப்படிங்கிறது கூடயே இருக்கிறதுனால தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு அது வந்து தெரியாது. ஆனால் அது கூட இருந்தே வேலை செஞ்சுட்டு இருக்கும். அந்த மாதிரி தான் உங்களுடைய குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறதுல நிறைய ஏற்றத்தாழ்வுகள் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் யார் இவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குறாங்களோ அவங்களே இவங்களுக்கு சங்கடத்தையும் கொடுப்பாங்க. அதே போல் ஒரு சங்கடம் வந்துருச்சு அப்படின்னாலே அடுத்தது ஒரு சந்தோஷம் வரப்போகுது அப்படின்னு தான் அர்த்தம். இந்த மாதிரி உங்களுடைய குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது ஏற்றத்தாழ்வுகள் கொண்டதாகத்தான் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டிய நிலைகள் தேவைப்படும். மற்றபடி ஜென்ரலாக குடும்ப வாழ்க்கையில் அதிக பற்றுடையவங்க, குடும்பத்துக்காகவே எல்லா விஷயங்களும் செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களுடைய முழு பலமும் பலவீனமும் இவங்களுடைய குடும்பம் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைகள் தான் இவங்களோட மொத்த வாழ்க்கையுமே இருக்கும்.
பெற்றோர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இது ஓரளவுக்கு சாதகமான அமைப்புகள் அப்படின்னு சொல்லலாம். பெற்றோர்களோட அரவணைப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். பெரும்பாலுமே உங்களுடைய பெற்றோர்கள் பார்த்திங்கன்னா இந்த பொருளாதார விஷயங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதாவது இவங்க வந்து ரொம்பவுமே சென்டிமெண்ட் பிரியர், அன்பு பாசம் நேசம் போன்ற விஷயங்களுக்கு அதிகம் இயங்கக்கூடியவங்க. ஆனால் இவங்க குடும்பத்தில் இருக்கவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆப்போசிட்டாக இருப்பாங்க. வெளி விஷயங்கள் அல்லது காசு பண விஷயங்கள் இந்த மாதிரியான சமாச்சாரங்கள் அதிக ஈடுபாடுகள் காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. எப்போவுமே அவங்கள பிஸியாகவே வச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுடைய பெற்றோர்களும் பார்த்தீங்கன்னா என்னதான் இவங்களுக்கான அரவணைப்புகளை கொடுத்தாலும் மற்ற விஷயங்களை தான் எப்போயுமே கொஞ்சம் பிஸியாக இருப்பாங்க. பெரும்பாலுமே உங்களுடைய தாயார் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே கண்டிப்பு மிகுந்தவங்களாக இருப்பாங்க. இவங்களுடைய தந்தை பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளான ஆளாக இருப்பாங்க. அதே போல் இவங்களுடைய தந்தைக்கு வந்து இந்த நட்பு வட்டாரத்தில் பிரியம் அதிகம். எப்போவுமே வேலை, காசு பணம் இந்த மாதிரியே சிந்தனைகளில் மூழ்கி இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. மற்றபடி பெற்றோர்கள் வகையில் ஒரு சராசரியான அனுபவங்களை பெற்றக்கூடியவங்களாகவே இருப்பாங்க. உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் இது ஓரளவுக்கு சாதகமான அமைப்புகள் அப்படின்னு சொல்லலாம். இவங்க வகையில் இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்களோ இல்லையோ, குடும்ப விஷயங்கள் பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு வரும்பொழுது உடன்பிறப்புகள் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்து வருவாங்க. அந்த வகையில் இப்போ உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் ஓரளவுக்கு சாதகமான நிலைகளே இருக்கும். திருமண வாழ்க்கை, கணவன் மனைவி உறவுகள் இது ஓரளவுக்கு சாதகமான அமைப்புகள் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே இந்த மகரம் கும்பம் அப்படின்னு வரும்பொழுது தன்னை நேசிக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை துணை பெற்றவங்களாகவே இருப்பாங்க. அந்த வகையில் இவங்களுக்கும் பார்த்திங்கன்னா இவங்களை அனுசரித்து போகக்கூடிய ஒரு வாழ்க்கை துணை அப்படிங்கிறது அமையும். இவங்களுக்கு எல்லா விஷயங்களையுமே ஒத்துழைப்பு கொடுத்து வருவாங்க. கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளான நபராக இருப்பாங்க. சுக சந்தோஷங்கள் அப்படிங்கிறது அவங்க வகையில் அதிகமாகவே இருக்கும். எல்லா வகையிலுமே இவங்களை அனுசரித்து போகக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது அவங்களுக்கு உண்டு. திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது இந்த அனுசரிப்பு தன்மையால் நலம் பெறக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது இவங்களுக்கு இயற்கையாகவே வேலை செய்யும். எவ்வளோ பெரிய சங்கடமான மோசமான சூழ்நிலைகள் வந்தாலும் கூட ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போய் குடும்ப வாழ்க்கையில் சுகம் பெறக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு உண்டு. ஒரு சுய ஜாதக அடிப்படையில் அசுப கிரகங்களுடைய ஆதிக்கம் அதிகமாக இருந்தது அப்படின்னா கணவன் மனைவி உறவுகளுக்குள்ளே ஓயாமல் சங்கடங்கள் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு இருக்கும். ஒருத்தர் ஒருத்தர் மாற்றி மாற்றி குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் விட்டு கொடுக்க மாட்டாங்க. சண்டை இருக்கும், ஆனால் ஒருத்தர் மேலே ஒருத்தர் அன்பு காட்டிக்கிறதுலையும் எந்த ஒரு குறைச்சலும் இருக்காது. பொதுவாகவே இவங்களுக்கு திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது கொஞ்சம் சாதகமான நிலைகள் தான். குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் இதுவும் இவங்களுக்கு கொஞ்சம் சாதகமான அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக கும்பராசி மகர ராசிக்காரங்களுக்கு குழந்தைகள் மேலே ஒரு இனம் புரியாத பற்று அப்படிங்கிறது இருக்கும். இந்த வகையில் இவங்களுக்கும் குழந்தைகள் மேலே பற்று பாசம் அப்படிங்கிறது அதிகம். குறிப்பாக குழந்தைகளுடைய காரியங்களில் அதிகமான எதிர்பார்ப்புகள் இருக்கும். குழந்தைகள் இப்போ இதை செய்யணும், அதை செய்யணும், இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும்னு எதிர்பார்க்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. குழந்தைகளுடைய கெரியர் நல்லா இருக்கணும் அப்படின்னு அதிகமாக சிந்திக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. பொதுவாக குழந்தைகள் வகையில் சில சாதகமான அமைப்புகள் அப்படிங்கிறது ஒன்று. உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் இது ஒரு அளவான அமைப்புகள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது கொஞ்சம் ஏட்டிக்கு போட்டியான விஷயங்கள் இருக்கும். பட் இருந்தாலும் அனுசரித்து போகக்கூடிய நிலை அப்படிங்கிறது உண்டு. அதாவது உற்றார் உறவினர்கள், நண்பர்கள்னு வரும்பொழுது மன ரீதியான சங்கடங்கள் அப்படிங்கிறதும் கண்டிப்பாக இருக்கும். பட் இவங்களுடைய குணத்தால் அதை வந்து மேனேஜ் பண்ணிடுவாங்க. தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாகவே இருக்கும். எல்லாமே வந்து ஒரு ஸ்லோ பர்ன் ப்ராசஸ் தான். எடுத்தவங்க ஊத்தனை எதையும் செயல்படுத்த முடியாது. படிப்படியான முன்னேற்றங்களை பெறக்கூடியவங்களாக இருப்பாங்க. அண்ட் இதுவும் பார்த்திங்கன்னா மனதிற்கும் புத்திக்கும் இடையே நிறைய தடுமாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். மனசு சரிங்கும் புத்தி வேண்டாங்கும், புத்தி சரிங்கும் மனசு வேண்டாங்கும். ஸோ இந்த மாதிரி தொழில், வேலை, உத்தியோக ரீதியாக மனதிற்கும் புத்திக்கும் இடையே அவங்களுக்கு நிறைய போராட்டங்கள் அப்படிங்கிறது எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ ஜென்ரலாகவே உங்களுடைய லைஃப்பை பொறுத்த வரைக்கும் தொழில், வேலை, உத்தியோக ரீதியான படிப்படியான முன்னேற்றங்களை தான் பார்த்து வருவாங்க. ஸோ அவசரம் இல்லாமல் நிதானத்தோடு செயல்பட்டு வந்தாங்கன்னா ஒரு தொழில், வேலை, உத்தியோகத்தில் நல்ல நிலைகளை பார்க்க முடியும். ஸோ ஓவராலாகவே இந்த கும்பராசி மகர லக்னம் என்பது பல நிலைகளையும் ஒரு சாதகமான அமைப்புகளை பார்க்கக்கூடியவங்க தான். பட் ரொம்ப சீக்கிரமே சலிப்பு தட்டக்கூடிய நிலைகளை இவங்க பார்த்துருவாங்க. ஸோ இவங்களுடைய மனநிலைகளில் சலிப்பு ஏற்படாமல் பார்த்துக்கிட்டாங்க உங்களுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது எப்போவுமே நல்லபடியாக இருந்துக்கிட்டு இருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.